வீடியோ ஸ்கிப் பண்ண முழுசாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோ பார்க்கலாம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஏ மக்கட்டா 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 டேய் ஒன்னாடா. பைத்தியக்காரப்ப.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ?
பாடும் பாடி தொலையும்.
அழகா பிறந்த புட்டா ஆறேறி சந்தன கட்ட ஆ ஆ.
எனக்குன்னே வருவீங்களாடா?
ஆ பழுத்த பழம் இருக்கு மேலும் அழகா பிறந்த புட்டா ஆறேறி சந்தன கட்டா ஆ ஆ.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
யார் வேணும் உங்களுக்கு?
இல்லை, டூலெட் போர்டு போட்டிருக்கு கீழே, அதான் கேட்க வந்தேன்.
யாருக்கு வேணும் வீடு?
எனக்கு தான் வேணும்.
நீங்க பேச்சுலரா நீங்க இல்ல ஃபேமிலியா?
இல்லைங்க.
ஓ அப்படியா? என்ன வேலை பாக்குறீங்க?
இங்கே பிரியாணி கடையில் வேலை பார்க்குறேன்.
அப்ப பிரியாணி எல்லாம் ஃப்ரீயா கிடைக்கும்னு சொல்லுங்க.
சரிங்க, இந்த வீட்டு வாடகை மட்டும் எவ்வளோன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதை நீங்க ஹவுஸ் ஓனர்ட்ட தான் கேட்கணும்.
சார பாம்பு சட சலப்ப செஞ்ச எட சாட்டா பேசு நடம் உனக்கு தான். மார்பில் மச்சப்பட மனசில் வெக்க கொட தோதா தூக்கு எடம்.
பெடக்கோழி எனக்காக தினந்தவமா கிடக்கு.
கணக்காக தொட வேணும் இடம் புதுசாயிருக்கு.
அடரா
ஆகா, மேட்ரு இங்க இருக்கா?
ராத்திரி நேரத்தில் மல்லிகைப்பூ எம்புட்டு.
நீ நின்ற இடம் என்றால் விலையேறி போகாதோ, நீ செல்லும்
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா
வழியெல்லாம் பனிக்கட்டியாகாதோ, என்னோடு வா வீடு வரைக்கும் என் வீட்டை.
ஆத்தா மகளை சொல்லணும், என் பக்கம் நீயும் வரணும். மாம மகளே மயிலே மயிலே, மச்சானுக்கு அளவு சொல்லடி ஒயிலே ஒயிலே. மாம மகளே மயிலே மயிலே, மச்சானுக்கு அளவு சொல்லடி ஒயிலே ஒயிலே. எல்லாம் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலையும் கீழையும் ஏறுது இறங்குது.
என்னது?
மூச்சு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு பாருங்க. ஆனா நான் சனீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கேன். வந்துட்டு இதுக்கு குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ் தான் விட போறேன். ஸோ நான் இங்க திருநள்ளார் சனீஸ்வரர் கோயில் இருக்கேன். இப்ப இந்த குளத்துல வந்து கூமாப்பட்டின்னு போட போறேன்.
ஒருத்தன் என்ன பிராண்ட் சட்டி போட்டிருக்க அப்படின்னு கேக்குறான். பாக்குறீங்களா? பாக்குறீங்களா? இப்ப காமிக்கிறேன் பாருங்க, என்ன பிராண்ட் சட்டி போட்டிருன்னு பாருங்க. பாருங்க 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 பாருங்க. அதுக்குள்ள ஏனே பார்க்க வேண்டியங்களே, போங்கடா. ஏன்னா வேலை இருந்தா போய் வேலையை பாருங்கடா.
பள்ளிவாசல் திறந்தாய், பள்ளி திறந்தாய், பள்ளி அறை வர நேரம் இல்லையா?
ஊரடங்கு தளர்த்தி, வரிகள் தளர்த்தி, உடைகள்
எதைத்தான் கண்டுட்ட நீ புதுசா, என்கிட்ட இல்லாதத பெருசா பெருசா எதுக்கு நீ மாறிட்ட நீ தினுசா? என் கூட பழகுனது பழசா பழசா.
ஜட்டி போட்டிருக்கியா?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஜட்டி போட்டிருக்கியா? போட்ட ஜட்டியோட வா, உன்னை கண் கலங்காம வச்சு பாத்துக்கிறேன்.
முன்னழகில் தஞ்சாவூர், பின்னழகில் தாஜ்மஹால், கட்டழகில் மைசூர் மஹால், காலழகில் குதுப் மினார், மச்சமேனி பார்க்கும்போது கச்சத்தி.
நன்றி, வணக்கம்.